Praise the Lord.
Praise the Lord. இரண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். அதற்கு அவன், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர் அதிகம் என்றான்.
எலிசாவை சுற்றி இருந்த ஆபத்தை பார்க்கும்போது எலிசாவோட வேலைக்காரனான கேயாசி பயந்ததை நம்ம பார்க்கிறோம். அவரு அந்த பட்டணத்தை சுற்றி இருந்த குதிரைகளை, இராணுவத்தை இதெல்லாம் பார்த்து அவர் ரொம்ப பயந்து கலங்கி போய் எலிசாவை நோக்கி, ஆண்டவனே நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு கேட்கிறாரு. ஆனா எலிசா வந்து ஒரு விசுவாசமான ஒரு மனிதனாக இருந்தாரு. அதனால அவர் என்ன சொல்றாருன்னா, கர்த்தர் தம்மை பாதுகாத்துக் கொள்வார் அப்படின்றத அவர் விசுவாசமாக இங்க சொல்றாரு. ரெண்டு ராஜாக்கள் ஆறு பதினாறுல நம்ம பார்க்கும்போது, பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான். எலிசாவோட இந்த விசுவாசத்தை போலதான் நமக்கும் இப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் இருக்கணும். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை எப்பொழுதும் சூழபாளையம் இறங்கி தூதர்களை கொண்டு எப்பொழுதுமே அவர் காத்து கொள்கிறார்.
இஸ்ரவேல் மக்கள் சிவந்த சமுத்திரத்தின் முன் நின்று கொண்டிருந்த பொழுது மோசே அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள் என்று சொல்றாரு. தேவன் நம்முடைய வாழ்க்கையிலும் மெய்யான பாதுகாவலராக, மெய்யான இரட்சகராக இருக்கிறார் என்பதை வந்து நம்ம எந்த சூழ்நிலையிலும் வந்து நம்ம மறந்து போகக்கூடாது. எலிசா விண்ணப்பம் பண்ணின பொழுது அவருடைய வேலைக்காரர் இரண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல, இதோ எலிசாவை சுற்றிலும் அக்னிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான் என்று வந்து நம்ம பார்க்கிறோம் என்று நம்ம பார்க்க முடியுது. எலிசாவோட விசுவாசத்துக்கு ஏற்ப எலிசாவை பாதுகாக்கும்படியாக தேவனுடைய சேனைகள் வந்து அந்த மலை முழுவதும் சூழ்ந்திருப்பதை வந்து இந்த வசனத்தின் மூலியமாக நம்ம தெரிந்து கொள்றோம்.
எலிசாவை போல நம்மளும் எந்த சுச்சுவேஷனா இருந்தாலும், எப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையாக அது இருந்தாலும் விசுவாசத்தோடு தேவனை நோக்கி நம்ம விண்ணப்பம் பண்ணும்போது நிச்சயமாக அவரோட பிள்ளைகளுக்காக, நமக்காக அவர் சூழபாளையம் இறங்கி நம்மளை பாதுகாக்க அவர் வல்லவராக இருக்கிறாரு. ஸோ நம்ம எப்பொழுதும் விசுவாசத்தோட எலிசாவை போல தேவனை நோக்கி பார்த்தால் நமக்கு போதும். அவர் எல்லா சூழ்நிலைகளையும் தேவன் நமக்கு வந்து காத்துக்கொள்ள அவர் போதுமானவராக இருக்கிறார்.
Amen. See you in the next video. Keep praying, stay blessed. Thank you.
Thank you.